Hello guys, welcome to the video. நான் தான் உங்க விஷ்ணு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Other Tame Beast I Tame Beast Girls அப்படின்ற மாங்காவோட எபிசோட் 3 ரிவ்யூ தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு இன்னொரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே காய்ஸ், வளரன்னு பேச வாங்க நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போகலாம். இந்த ஒரு சாப்டர் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆன்டி பீஸ்ட் அக்கா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இருக்கக்கூடிய எல்லா உல்ஃபையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆன்டக்கா அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அடிச்சதுக்கு நொறுக்குனதுக்கு அப்புறம் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஆன்டக்கா, மாஸ்டர் நான் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டேன் அப்படின்னு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ, ஹே பரவாயில்லப்பா, one of the ancient ferocious பீச்சில் இதை கூட எதிர்பார்க்கலன்னா எப்படி, கொஞ்ச நேரத்துல அவைக்கு நான் அடுத்த செகண்டே பார்த்தேன்னு வச்சுக்க எல்லாத்தையும் புல்ல வெட்டுற மாட்டி வெட்டி சீச்சுட்டு போயிட்டு இருக்காளப்பா இவ, ஒரு சில நிமிஷத்திலே 7 உல்ஃபையும் அடிச்சு நொறுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு என்ன நினைக்கிறேன், இது அமேசிங்பா, கொஞ்ச நேரத்துல பார்த்தேன்னு வச்சுக்க நான் லெவல் 6 ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஸ்டேட்டஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கறான். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன், பரவாயில்ல, அவளை கம்பேர் பண்ணும்போது என்னோட காம்பேக்ட் ஸ்கில்லு அவ்வளவா இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு என்னோட காம்பேக்ட் ஸ்கில்லாம் பெட்டரா தான் இருக்கு அப்படின்னு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்டக்கா ரொம்ப கியூட்டா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க ஹீரோ சொல்ல, அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்க உன்னோட காம்பேக்ட் ஸ்கில் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது எப்படிலாம் ஒண்ணுமே இல்லைம்மா, உன்னோட கம்பேர் பண்ணேன் அப்படின்னு வச்சுக்க அவ்வளவுதான், என் கதை முடிஞ்சிரு, என் மூளை டெத் ஆயிரும் அப்படின்னு இருக்கான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க one of the ancient ferocious பீஸ்ட்ல ஒண்ணு, உன்னோட பவர்லாம் என்னோட கம்பேரே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ மாஸ்டர் நினைக்கிறான், ஆனா உண்மையை சொல்ல போனேன்னு வச்சுக்க, நீ வந்து பார்த்தீங்கன்னா பேருக்கு தான் ரொம்பவே வைலன்ஸான பீஸ்ட்டு, ஆனா உண்மையாவே நீ ஒரு குழந்தை போல நடந்துக்கிற, எதுவுமே தெரியாத ஒரு சின்ன குழந்தை போல நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சு நம்ம ஆன்டக்காவுக்கு தலையில தடையை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஆன்டக்கா கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டு, மான்ஸ்டர் கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸா வராங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு என்னம்மா நீ இவ்வளவு பக்கத்துல வர்ற அப்படின்னு சொல்லிட்டு டச்சாவும் ரொம்ப பிளஷ் ஆயிட்டு இருக்கா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து நம்ம ஹீரோவும் ஆன்டக்காவும் பேசுறத வந்து பாத்தீங்கன்னா ஒட்டி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, ஹே யாரா அந்த பொண்ணு, யாரு, நம்ம சாவுச்சாங்க என்ன சொன்னா அந்த பையன் மட்டும்தான் இருப்பான், அவன் கதையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான், ஆனா அந்த பொண்ணு யாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மட்டையன் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா மொட்டையன் பக்கத்துல இருக்கு, டேய் அதாடா முக்கியம், அந்த பொண்ணை பாரு, அந்த பொண்ணு வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, அந்த ஒரு உல்ஃப் இருக்கு பார்த்தியா, கேர்ள் உல்ஃப், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த கையால அடிச்சு கொண்டாடா 7 உல்ஃப, இவ ஒன்றும் சாதாரண பொண்ணு இல்ல, ரொம்பவே பவர்ஃபுல்லா தான் இருக்கா அப்படின்னுட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த பொண்ணோட ஃபேஸையும் ஸ்ட்ரக்சரையும் பாடுறா, இவ தான்டா உலகத்திலேயே ரொம்ப அழகான பொண்ணா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜொல்லு ஊத்த சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்னு சொல்றான், ஹே அவ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க பாய் பிங்க விடவும் அழகாதான்டா இருக்கா, நீ சொல்றது நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் சொல்லிட்டு இருக்கான். அப்ப இன்னொருத்தன் சொல்றான், டேய் நம்ம வேணா அந்த ஆள் கதையை முடிச்சுட்டு இந்த பொண்ணை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொலரா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நான் மிஷினை தான் முடிப்பேன். அதனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டைம் வந்த உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் அந்த ரெண்டு பேர்த்தையும் லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிட்டு அந்த பையனை நான் ஃபர்ஸ்ட் கொண்டுடுறேன். கொண்டதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சொல்லிட்டே நான் இவ்வளோ நேரம் நான் சொல்றேன், ஏதாவது திரும்பி ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம இருக்கோம். திரும்புறான். திரும்பினவனுக்கு பயங்கரமா சாக்கு. நம்ம ஹீரோயின் அக்கா கழுத்தை பிடிச்சி ஒருத்தன் கதையை முடிச்சுட்டு இன்னொருத்தன் தூக்கிட்டு, ஹே நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னோட மாஸ்டருக்கு ஏதோ கெட்டதை விளை வைக்கிற மாட்டிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச டெரரா வச்சு வில்லத்தனமா சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறம் நண்பா ஊடால எடுத்து சொல்றேன்னு சொல்லிட்டு கோவப்படாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன் அந்த நாய்ஸஸ் ஒன்றும் பண்ண முடியல, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க நண்பா. ஆனால் நம்ம மறுபடியும் கதையை கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஆண்டக்கா சொல்றதை பார்த்து இந்த இதுலயே தெரிஞ்சு வச்சு, ஐயோ இன்னும் இந்த இடத்துல இருந்தா நம்ம கதை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே அந்த மொட்டையன் ஓடுறான். ஓடும் போதே மனசுல வைக்க, டேய் எப்படிரா எந்த ஒரு சவுண்டுமே இல்லாம அவங்க ரெண்டு பேர்த்தையும் கதையை முடிச்சிட்டா, எனக்கு தெரிஞ்சு அவ எப்படி லெவல் 20ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடிட்டு இருக்கான். அப்படி ஓடும் போதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி நம்ம ஆண்டக்காவும் நம்ம ஹீரோவும் துரத்தி தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கத்துறேன், ஏ வேமா போய் அவனை புடி, அவனை தப்பிக்க விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு தான் கத்திட்டு வரான். அப்போ வந்து மொட்டையன் மனசுல நினைச்சிட்டு வரேன், ஏய் இந்த வேல் முத யாரா இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பவர்ஃபுல்லான லெவல்ல இருக்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இவனை ப்ரொடெக்ட் பண்றான், இவனை எனக்கு சுத்தமா தெரியல, இவனை கொல்றதுக்கு எதுக்குடா சாவுச்சாங்க என்ன அனுப்புனா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சு ஓடிட்டு இருக்கான். அப்படி ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து அவனுக்கு இதுன்ற மாதிரி அட்டாக் பண்ற மாதிரி ஒரு ஹேண்ட் வருது. அதை பார்த்துட்டு அதாவது அவனை கதை கவனிக்காம தான் ஓடிட்டு இருக்கான். ஓடும் போதே பார்த்தீங்கன்னா மனுஷன் நினைக்கிறேன், டாமிட் என்னால இவ்வளவு ஃபாஸ்டா தான் ஓட முடியுதா, அந்த பொண்ணு என்னைய பிடிச்சிருவா போல அப்படின்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி வர்ற ஹேண்டை பார்க்காம தான் அது பண்ணிட்டு இருக்கான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உல்ஃபோட ஹேண்ட் மட்டும் தான் இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்துட்டான். அடே நில்றா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். கத்துறக்குள்ள பார்த்தீங்கன்னா அதை அட்டாக் பண்ணிடுச்சு. ஸ்டாப் it, அவனை அட்டாக் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்துறான். ஏன்னா அவன்கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணலாம் நினைச்சிருப்பான் போல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை அட்டாக் பண்ணதை பார்த்து நம்ம ஹீரோ மனசு நினைக்கிறான், ஓ டேமிட், இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே லெவல் 11 to 20 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆள் மட்டும் வரக்கூடிய இடமாடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாக்குல தான் கேட்கறான். ஏன் அப்படி கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காமிச்சான். அவனை அட்டாக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க உல்ஃபோட கிங்கு கேர்ள் உல்ஃப். இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 22ல இருக்கு, இதான் உல்ஃப் கிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோ ஒரு செகண்ட்ல ஸ்டென்னே ஆயிட்டான். அப்படி ஸ்டென் ஆயிட்டு மனசுல நினைக்கிறேன், இதை சமாளிக்கிறது உண்மையாவே ரொம்பவே கஷ்டமா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்கான். அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த உல்ஃபு கிட்ட மாட்டிட்டான் பாத்தீங்கன்னா, அவன் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ கத்திட்டு இருக்கான். அப்படி கத்திட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நசுக்கியே கொண்டுருச்சு அந்த உல்ஃபு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை பார்த்தா நம்ம ஹீரோ ஐயோயோ டேய் நம்ம வந்து பார்த்தோம்னு வச்சுக்க இந்த இடத்துல இருந்தா நம்மளுக்கு தான் ஆபத்து, அதனால பார்த்தோன்னா இப்போதைக்கு இந்த இடத்த விட்டு கிளம்பிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு தான் இருப்பான். அப்போ நம்ம சிஸ்டம் டிஜே வேற ஒரு நியூ கொஸ்ட் கொடுக்குறேன், நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஒரு கேர்ள் ஆஃப் கிங்கை கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு 200 பீஸ் பாயிண்ட் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். நம்ம ஹீரோ ஆல்ரெடி தப்பிச்சு போலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதே இப்போ வேற இந்த பாயிண்ட் வேற வேணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்டை காட்டி சொல்லிடுவேன், ஏ அது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 22ல இருக்கு, நம்ம வந்து இப்போதைக்கு திரும்பி போவோம், திரும்ப வந்து கண்டிப்பா அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆண்டக்கா அதெல்லாம் கண்டுக்கிறாம, ஹே நீ நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நம்ம ஹீரோ தடுத்ததை பார்த்து நம்ம ஹீரோ நினைச்சிட்டேன், ஓகே இப்போ வந்து பார்க்கணும் இவ சண்டை போடுறதுல ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா, நான் சொன்னாலும் எப்படி கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டக்காவோட மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது, ஓகே சண்டை போடுறதுல ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டக்கா அட்டாக் பண்ண போறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ தாறுமாறா அட்டாக் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க. போட்டு அதோட வாய் இருக்கு பார்த்தீங்களா, வாயெல்லாம் அப்படியே பிடிச்சி கிளி கிழிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னால என்ன இதுக்கு மேல பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த வாயை பிடிச்சா இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே தூக்கி எறிஞ்சிருச்சு. தூக்கி எறிஞ்சோன்னா வானத்துக்கு ஒரு ஜம்ப்பு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வோல்ஃபு தானே தூக்கி போட்டுச்சு, இதாண்டா சான்ஸ், அவளால டாச் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு ஜம்பை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வானத்துல இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே அவ்வளவுதான். அதோட காலை வச்சு ஒரு அட்டாக்கு. நம்ம ஆண்டக்கா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபோர்ஸ்ல கத்திக்கிட்டு கீழே வந்து பொத்துன்னு விழுகுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்க்குறாங்க, என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க அவ கதை முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஊர்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தப்பி திரும்பி நம்ம ஆண்டக்கா எந்திரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உல்ஃபு மறுபடியும் அட்டாக் பண்ண விடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஆண்டக்கா வந்து பார்த்தீங்கன்னா டாச் பண்ணிட்டாங்க. டாச் பண்ணாலும் ஒரு சில அடிகள் பல அடிகள் வாங்கிட்டாங்க. வாங்கினதை பார்த்து நம்ம ஹீரோ நினைக்கிறேன், நான் அப்பயே நினைச்சேன் என்ன பண்ண போறேன், எங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பவர்ல டிஃப்ரெண்ட் இருக்கு, அவன் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பதட்டத்துல தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஒரு உல்ஃப் அட்டாக் பண்ண வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு நேரம் என்னை அட்டாக் பண்றதுக்காண்டி தான் நீங்க பதுங்கி இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினைச்சிட்டு இருக்கான். நினைச்சிட்டு டக்குன்னு டாச் பண்ணிட்டான். டாச் பண்ணிட்டு ஹே இதெல்லாம் ஏன்ட்ட வேலை செய்யாது. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எப்படி உங்களோட உல்ஃப் கிங்கை கொல்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க வாண்டடா வந்து கொல்றதுக்கு ஹெல்ப் பண்றீங்க பார்த்தீங்களா, நீங்க ரொம்ப நல்லவங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அது வாழை பிடிச்சி சும்மா சுத்து சுத்து சுத்துன்னு சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு கொஸ்ட் அப்பீரே இருக்கும் பார்த்தீங்களா, 10 நார்மல் உல்ஃபை கொல்ல சொல்லி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 உல்ஃப் ஆல்ரெடி கொட்டிருப்பான். இப்போ கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆட் ஆயிட்டு பார்த்தீங்கன்னா 8 9 அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. மிச்சம் 2 கொண்டுட்டு 9 உல்ஃபை கொண்டுட்டா, கடைசி ஒரு உல்ஃபு தான். நீ செத்தடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாஞ்சு வந்து அது வாயை பிடிச்சி அப்படியே கிழிக்கிறா. ரெண்டா கிழிச்சிட்டான் அந்த ஒரு உல்ஃபை. அப்படி ரெண்டா அந்த ஒரு உல்ஃபை கிழிக்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், நம்ம சிஸ்டம் டிஜே மண்டையன் கொடுத்த அந்த 10 உல்ஃபை கொல்ல வேண்டியதை நம்ம முடிச்சிட்டேன். அது மூலமா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு பீஸ்ட் பாயிண்ட் கிடைச்சிருக்கும். அதை வச்சு நம்ம ஹீரோ உல்ஃபுக்கு இங்க கொண்டானா கொல்லலையா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த சாப்டர்ல பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, பேக்ரவுண்ட்ல கொஞ்சம் நாய்ஸ் கேட்டிருக்கோம், அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெப்சைட்ல போட்டு பேக்ரவுண்ட் நாய்ஸை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறேன். அது வந்து அவுட்புட் எப்படி வரும்னு தெரியல எனக்கு. வந்து இப்போ வந்து நான் வாய்ஸ் கொடுத்த ரா ஃபுட்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பேக்ரவுண்ட் நாய்ஸ். நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஒன்றும் பண்ண முடியல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருக்குன்னு தெரியல, நீங்கள் தான் சொல்லணும் ஓரளவுக்கு கேட்டுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், அவ்வளோதான். இந்த ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சாப்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானால் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay, bye, see you later, good night, sweet.